வணக்கம், நான் உங்கள் கௌசி. இன்று நான் எடுத்து வந்திருக்கின்ற ஒரு ஆய்வுக்கட்டுரை தி. ஞானசேகரனின் படைப்புலகம் என்று இரா. சிவலிங்கம் அவர்கள் எழுதிய கட்டுரையுடன் தான் இன்று நான் இணைந்து கொள்கின்றேன். இரா. சிவலிங்கம் அவர்கள் கண்டி திருத்துவக் கல்லூரியின் பிரிவு தலைவராக கடமையாற்றும் இவர் நடமாடும் நூலகமாவார். கட்டுரையாசிரியர், ஆய்வாளர், விமர்சகர், நாடக ஆசிரியர், கவிதையாளர், சிறுகதையாளர், பேச்சாளர் என பன்முகங்களை கொண்டவர். சொற்சுருக்கமும் பொருட்செறிவும் கொண்ட இவரது கட்டுரைகளிலே நான் இன்று எடுத்துக்கொண்டிருக்கின்ற கட்டுரை தி. ஞானசேகரன் அவரின் படைப்புலகம் பற்றிய கட்டுரைதான். இந்த ஆய்வுக்கு இரண்டாயிரத்தி இரண்டுக்கு பின்னுள்ள இவருடைய படைப்புகள் இக்கட்டுரையில் இடம்பெறவில்லை. ஈழத்தின் முதல் வரிசை படைப்பாளிகளுள் ஒருவராக விளங்கும் தி. ஞானசேகரன் சிறுகதை, நாவல், பத்திரிகை ஆகிய துறைகளில் ஆழமாக கால் பதித்துக் கொண்டவர். இவரது படைப்புலகம் பற்றி நான்கு பக்கங்களுக்குள் எழுத முனைவது சிரமமானதே. இலக்கிய உலகில் இவரது படைப்புகளை விரிவாக இல்லாவிடினும் சுருக்கமாகவேனும் நோக்குதல் வேண்டும். படைப்பும் படைப்பாளியும். யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாக கொண்ட ஞானசேகரன் உரும்பராய் இந்து கல்லூரியில் இடைநிலை கல்வியையும் இலங்கை மருத்துவக் கல்லூரியில் உயர்கல்வியையும் பெற்றவர். மருத்துவ அதிகாரியாக கடமை புரியும் இவர் கலைத்துறையில் பட்டம் பெற்றுள்ளார். இவரது நாவல்களாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் புதிய சுவடுகள், குருதிமலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் லயத்துச் சிறைகள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் கவ்வாத்து ஆகியன வெளிவந்துள்ளன. ஞானசேகரன் நாவலாசிரியராக பலராலும் இனங்காணப்பட்டாலும் இவர் சிறந்த சிறுகதை ஆசிரியராவார். இவர் கால தரிசனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று கதை தொகுதி மூலமே எழுத்துலகில் அறிமுகமானவர். இவரது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் வெளிவந்த அல்சேசனும் ஒரு பூனைக்குட்டியும் சிறுகதை தொகுதி விதந்து கூறத்தக்கதாகும். இவை தவிர ஞானசேகரனை ஆசிரியராக கொண்டியங்கும் ஞானம் சஞ்சிகை இன்று வரை வெளிவந்து கொண்டிருக்கின்றது. படைப்பும் பாராட்டுக்களும். புதிய சுவடுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழும் குருதிமலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலும் வெளிவந்த சிறந்த நாவலுக்கான இலங்கை அரசின் தேசிய சாகித்ய விருதினை பெற்றன. மத்திய மாகாண கலாசார அமைச்சின் சாகித்ய மண்டல பரிசினை லயத்து சிறைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்திலும் கவ்வாத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழிலும் பெற்றுக்கொண்டன.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் தமிழக சுபமங்களா சஞ்சிகை நடாத்திய ஈழக்குறுநாவல் போட்டிக்கான பாராட்டையும் பரிசையும் கவ்வாத்து பெற்றுக்கொண்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் இலங்கை சாகித்ய மண்டலம் நடாத்திய சிறுகதை போட்டியில் ஒளியை தேடி சிறுகதைக்காக பிரதம மந்திரியால் கௌரவிக்கப்பட்டார். இவை இவரது எழுத்துலகிற்கு கிடைத்த அங்கீகாரங்களாகும். நாவல்களும் ஞானசேகரனும். புதிய சுவடுகள். ஞானசேகரனின் புதிய சுவடுகள் நாவல் சாதி பிரச்சினையை மையமாக கொண்டது. உயர் சாதி பெண்ணொருத்தியும் அடிநிலை சமூக இளைஞன் ஒருவரும் காதலிக்கின்றனர். சாதி திமிர் பிடித்த ஊரவர்கள் அவர்களை தேடிப்பிடித்து அடித்து உதைத்து சித்திரவதை செய்வதோடு அவனையும் அவளிடமிருந்து பிரித்து விடுகின்றனர். காதலன் இறந்துவிட்டதாக நம்ப வைத்ததோடு மன ஊனமுற்றவன் ஒருவன் கட்டாயத்தின் பேரில் கணவனாக்கப்படுகின்றான். எனினும் காதலனின் கருவை சுமக்கும் அப்பெண் நோய்வாய்ப்படுவதோடு பிரசவத்தின் போது இறந்தும் விடுகிறாள். அக்குழந்தை தாழ்த்தப்பட்ட சாதிக்காரனுக்கு பிறந்த குழந்தை என்பதை தெரிந்த பின்பும் சமூகம் அக்குழந்தையை ஏற்றுக்கொள்வதோடு அவர்களை வாழ விட்டிருக்கலாம் என வேதனை கொள்கிறது. இதுதான் இந்நாவலின் கரு. இந்நாவலை முற்போக்கு இலக்கியக்காரர்கள் ஏற்றுக்கொள்வதில் தயக்கம் காட்டினர். இன்று நாவலாக்கம் குறித்த சிந்தனைகள் வளர்ச்சி பெற்றுவிட்டன. கதையின் கட்டமைப்பில் புதிய முறைகளும் உத்திகளும் வளர்ச்சி பெற்றுள்ளன. நாவலுக்கு வலுவான மையக்கரு தேவை என்ற கருத்து தற்போது நிராகரிக்கப்படுகின்றது. கதை தேவையில்லை என்றும் முதலும் முடிவும் கதையில் இருக்க வேண்டியதில்லை எனவும் கருதப்படுகிறது. நாவலுக்கு அழுத்தமான மையம் ஒன்றை தோற்றுவிக்கும் போது மையத்தில் அதிகாரம் குவிந்துவிடும். தலைவன் அதிகாரமாகி விடுவான். ஏனைய பாத்திரங்கள் ஏவலாளர் ஆகிவிடுவதோடு இத்தகைய கட்டமைப்பு வாழ்க்கையை சமமற்றதாய் பன்முக பார்வையற்றதாய் மாற்றிவிடும். வாழ்க்கை என்பது அதன் இயல்பிலேயே செல்ல வேண்டும். மேலும் நாம் புரிந்து நம்புகின்ற சித்தாந்தங்களை படைப்பு என்ற சாதனத்தை கொண்டு விளக்க நினைப்பது பொருந்தாது. நேரடி வாழ்வின் புனைவு பதிவாகிய படைப்புக்குள்ளே கராரான தர்க்கங்களை கொண்ட கோட்பாடுகளை பிரதிபலிக்க நினைப்பது வெற்றியளிக்காது. படைப்பில் இதனை பரீட்சித்து பார்க்கலாமே தவிர போர்வாளாக கூர்மைப்படுத்தி காட்ட முடியாது.
கலை படைப்பை சித்தாந்தமாக நினைப்பது தவறானது. ஞானசேகரன் பல்வேறு சித்தாந்தங்களையும் அறிந்தும் தெளிந்தும் கொண்டவர். ஆனால் அவற்றை தனது படைப்புகளாக்க விரும்பாதவர். புதிய சுவடுகள் எனது கிராமத்தின் கதை, எனது மக்களின் கதை, அவர்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள், கனவுகள், கவலைகள், நம்பிக்கைகள், சந்தோஷங்கள், சடங்குகள், சமூக இயக்கம் பற்றிய அவர்களது பார்வை, அவர்களது வாழ்ந்த சூழல், இவை யாவும் எப்படி இருந்ததோ அப்படியே அவற்றை என் நாவலில் பதிவு செய்திருக்கின்றேன். எனது கிராமத்தின் உயிர் மூச்சை கோட்பாட்டு ஆயுதம் கொண்டு சத்திர சிகிச்சை செய்ய நான் விரும்பவில்லை என்ற அவரது கூற்று ஞானசேகரனின் படைப்புலகை நாம் புரிந்து கொள்ள போதுமானது. அடுத்து குருதிமலை. குருதிமலை நாவல் தோட்டங்களை தேசியமயமாக்கும் திட்டம் நடைமுறைக்கு வந்த காலப்பகுதியை பிரதிபலிக்கும் வரலாறாக அமைகிறது. அத்திட்டத்தை அக்கால அரசு முன்வைத்த போது அதன் மூலம் நமது சமூகத்தின் கல்வி நிலை, பொருளாதாரம், சமூக அந்தஸ்து என்பன உயருமென நினைத்த தொழிலாளர் வர்க்கம் அதனை வரவேற்றது. ஆனால் அவர்கள் எதிர்பார்த்ததற்கு மாறாகவே நிலைமைகள் அமைந்தன. இதுவரை அனுபவித்ததை இழக்க நேர்ந்தது. எல்லைப்புறங்களில் இருந்த சிங்கள கிராமவாசிகள் தோட்டத்து மக்களை துரத்திவிட்டு நிலங்களை ஆக்கிரமிப்பு செய்தனர். இதனை எதிர்த்த தொழிலாளர்கள் சிங்கள மக்களின் மிருகத்தனமான எதிர்ப்பையும் அரச காவற்படையினரின் அடாவடித்தனங்களையும் எதிர்கொள்ள நேர்ந்தது. கொலை, கொள்ளை, களவு, கற்பழிப்பு, தீவைப்பு முதலியன தோட்ட தொழிலாளரை துரத்தும் நோக்கோடு கட்டவிழ்த்து விடப்பட்டன. இதற்கு எதிராக தொழிலாளர் சக்தி திரண்டெழுந்த பொழுது அவை கைவிடப்பட்டன. இவையே குருதிமலை நாவலின் கதையம்சமாக விரிகின்றன. மலையகத்தில் பல்வேறு தோட்டப்பகுதிகளிலும் நிகழ்ந்த சம்பவங்களின் கோவை ஒன்று ஞானசேகரனின் பகைப்புல கருவாகிறது. தேசிய மயமாக்கத்தின் நல்விளைவுகளை தொழிலாளர் அனுபவிக்க தடையாக இருந்த சிங்கள பேரினவாத உணர்வின் பிரதிநிதிகளாக பண்டா முதலாளியும் கிராம சேவகரும் அவர்களோடு சேர்ந்த அயற்கிராம சிங்களவாசிகளும் அமைகின்றனர். இவர்கள் தோட்ட நிர்வாகத்தில் தலையிட்டு தொழிலாளரது வளங்களை சுரண்டுவதோடு தேயிலை கொழுந்து தொடக்கம் நிலங்கள், குடியிருப்புகள் அனைத்தையும் அபகரிக்கும் முயற்சியில் பெருவெற்றி கண்டனர். இத்தகைய சுரண்டல்களுக்கு எதிராக திரண்டெழுந்த தொழிலாளர் வர்க்கத்தின் தலைவர்கள் கூட பேரினவாத சதிவலையில் சிக்கி பலியாகினர். இதனால் புதிய தலைமைகள் தோற்றம் பெற்றன. இவை புத்திசாலித்தனமான போராட்டங்களை நிகழ்த்தின. தமது போராட்டம் சிங்கள மக்களுக்கு எதிரானது அல்ல என்ற விளக்கங்கள் சிங்கள மக்கள் மத்தியில் தெளிவை தோற்றுவித்தன. பியசேன, சுமணபால, முதியான்சே முதலிய பாத்திரங்கள் போராட்டத்தில் இணைவதன் மூலம் இதனை ஆசிரியர் காட்டியுள்ளார்.
வீரையாவின் தங்கை செந்தாமரைக்கும் பியசேனாவுக்கும் இடையில் மலரும் காதல் இந்நாவலில் இனவிரோதத்திற்கு எதிரான வித்தாக அமைகின்றது. நாவல் முதலாளித்துவத்தின் வளர்ப்பு என்பதில் கருத்து வேறுபாடுகளுக்கு இடமில்லை. நாவலை கட்டியமைக்கும் முதலாளியம் மனிதனையும் கட்டுப்படுத்துகிறது, சில வேளைகளில் உடைக்கவும் செய்கிறது. தமிழில் வணிக சக்திகள் மேலோங்கி வரும் இன்றைய நிலையில் நாவலின் கலையம்சம் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகின்றது. நாவல் உற்பத்தி கூட வணிகத்தின் பகுதியாக மாறி வருவதோடு வணிக சக்தியின் கைகளில் வாசகர்களையும் ஒப்படைக்கின்றது. பிரதேச நாவல்கள் பிரதேச வரலாற்று சொல்ல வேண்டும். சமூக பழக்க வழக்கங்களையும் பிரதேச மொழி நடையையும் மட்டும் கையாள்வதோடு அவை தேங்கிவிட்டன. நாவல் என்பது இலக்கியம், இலக்கியம் வரலாற்றின் ஒரு கட்டம். மனிதனை மையப்படுத்தும் நாவல் அவனது சமூக உறவுகளையும் மண்ணோடும் வரலாற்றோடும் அவன் கொண்டுள்ள தொடர்புகளையும் விவரிக்கின்றது. ஞானசேகரனின் குருதிமலை அத்தகைய பணியை செவ்வனே நிறைவேற்றியுள்ளது. இலங்கை எழுத்தாளரான சரவணமுத்து பிள்ளையின் மோகனாங்கி தமிழ்நாட்டு பள்ளிகளில் பாடநூலாக அறிமுகப்படுத்தப்பட்டது. ஞானசேகரனின் குருதிமலை தமிழ்நாட்டு பல்கலைக்கழகத்தில் பாடநூலாக பரிந்துரை செய்யப்பட்டதோடு மதுரை அமெரிக்கன் கல்லூரியில் எம் ஏ பட்டப்படிப்புக்கு பாடநூலாகவும் தெரிவு செய்யப்பட்டது. ஞானசேகரனை மலையகத்தவரல்லர் என மலைநாட்டு எழுத்தாளர்கள் சிலர் வாத பிரதிவாதங்களை தோற்றுவித்த போது தமிழ்நாட்டு பல்கலைக்கழகம் ஒன்று அவரது நாவலை பரிசீலனை செய்து அதனை பாடநூலாகவும் ஏற்றுக்கொண்டமை ஆழமான சிந்தனைக்குரியது. லயத்துச் சிறைகள். ஞானசேகரின் மற்றுமொரு மலையக நாவலான லயத்துச் சிறைகள் தோட்டங்கள் தேசியமயமாக்கப்பட்டதை தொடர்ந்து இருபது ஆண்டுகள் மலையக தொழிலாளர்களின் அரசியல் பொருளாதார சமூகத்துறைகளில் ஏற்பட்ட மாற்றங்களையும் பாதிப்புகளையும் காட்டுவதோடு அவற்றை அவர்கள் எதிர்கொண்ட விதத்தினையும் சித்தரிக்கும் இந்நாவலில் குடியுரிமை பிரச்சினை, பிரஜா உரிமை என்பனவும் பேசப்படுகின்றன. இந்நாவலின் பிரதான பாத்திரமான சுதந்திரத்தின் தாய் மீனாட்சி, அவனது உடன்பிறப்பான தமையன் கண்டக்டர் ராமசாமி ஆகியோரது வரலாறு கூறும் ஆசிரியர் மீனாட்சி முத்துபண்டா என்ற சிங்கள இளைஞனை காதலித்து திருமணத்துக்கு முன்பே கருவுற்றமையால் ராமசாமியின் வீட்டை விட்டு விரட்டப்படுகின்றாள். தாய் தந்தையர் ஸ்ரீமா சாஸ்திரி ஒப்பந்தம் காரணமாக இந்தியா சென்று விட்டதால் ஆதரவற்ற மீனாட்சி இறுதி வரை வேதனையோடு வாழ்கிறாள். ராமசாமி கான்ட்ராக்டராக கடமையாற்றிய போதும் நாடட்டவர் பிரச்சினையால் சொந்தமாக நிலம் வாங்கவோ வீடு கட்டவோ முடியாமல் வயது மூப்பால் ஓய்வூதியம் பெறும் நிலைக்கு உள்ளாகி மனமுடைகிறார்.
லயத்து சிறைகள் என்னும் இந்நாவலின் தலைப்பு மலையக மக்கள் ஆண்டாண்டு காலமாக அடிமைப்பட்டு கிடப்பதை குறியீடாக காட்டுகிறது. தொழிலாளிகள் லயத்து சிறைகளில் இருந்து மட்டுமல்ல, அறியாமை, வறுமை, ஒற்றுமையீனம், மதுப்பழக்கம் முதலியவற்றிலிருந்து விடுதலை பெற்று முன்னேற வேண்டும் என கூறுவதாக அமைந்துள்ளது. பொதுவாக தமிழகத்தினதும் ஈழத்தினதும் நாவல் இலக்கிய சூழலை கூர்ந்து அவதானிக்கின்ற போது நாவலாசிரியர்கள் தமது ஓரிரு படைப்புகளில் மாத்திரமே படைப்பாற்றலையும் சமுதாய உணர்வு மிக்க உள்ளடக்கத்தையும் கலா நேர்த்தியையும் சமுதாய உணர்வு மிக்க உள்ளடக்கத்தையும் வெளிப்படுத்தி பல தரப்பிலும் பாராட்டுகளை பெற்றுள்ளனர். ஞானசேகரனின் புதிய சுவடுகள், குருதிமலை போன்ற நாவல்களில் செறிந்துள்ள கலா நேர்த்தி லயத்துச் சிறைகளில் அழுத்தம் பெறவில்லை. லயத்துச் சிறைகள் நாவல் யந்திரமயமானதாகவும் பிரசாரத்தன்மை மேலோங்கியதாகவும் மிகை யதார்த்தம் மிக்கதாகவும் காணப்படுகின்றது. ஞானசேகரன் ஒரு படைப்பாளி என்ற எல்லைக்கு அப்பால் மருத்துவ அதிகாரியாகவும் கடமை புரிபவர். அவர் பெற்ற அனுபவங்களும் மருத்துவ அறிவும் அடிக்கடி குறுக்கிட்டு நாவலின் இயல்பான ஓட்டத்தை தடை செய்கின்றன. மேலும் நாவலின் முடிவு இயல்பானதாக அமையாமல் ஆசிரியரின் அறிவு புலமைக்குள் அகப்பட்டு நசிந்து போவதை அவதானிக்கலாம். அடுத்து கவ்வாத்து. ஆசிரியரின் கவ்வாத்து குறுநாவல் தோட்டத் தொழில் சங்கங்களின் நடவடிக்கைகளை கேள்விக்கு உட்படுத்துவதாக அமைகின்றது. லயத்து சிறை போலன்றி இந்நாவல் இயல்பான கதையோட்டத்துடன் அமைவதோடு சிந்தனையை தூண்டும் கலக பண்பு நிறைந்ததாகவும் காணப்படுகின்றது. படைப்புக்குள்ளே இருந்து கலகக்காரன் நிகழ்த்தும் போராட்டம் வலுவானதாகும். தொழிலாளர் உரிமை பற்றி பேசும் தொழிற்சங்கங்கள் யாவுமே முதலாளியத்தால் கட்டமைக்கப்படுவதையும் தொழிலாளியை காலம் முழுவதும் தொழிலாளியாக தக்க வைத்துக் கொள்வதில் முதலாளித்துவத்தின் பலமிக்க கரங்களாக தொழிற்சங்கங்கள் செயற்படுவதையும் ஞானசேகரன் சித்தரித்துள்ளமை சிறப்பானதாகும். இந்நாவலின் முன்னுரையில் நடப்பியல் மென்மைக்குள் கோட்பாடுகளை புகுத்தி தத்துவ விசாரணையில் ஆழ்ந்துவிடாத நிதானத்துடன் யதார்த்த பூர்வமாக இங்கு நாவலை படைத்திருக்கின்றேன் என கூறும் ஞானசேகரின் கவ்வாத்து எதிர்காலத்தில் மேலும் ஒரு விரிவான நாவலை அவாவி நிற்பதை அவதானிக்கலாம். சிறுகதையும் ஞானசேகரனும்.
ஞானசேகரன் நாற்பது ஆண்டுகளுக்கு மேல் சிறுகதைத் துறையில் ஈடுபட்டு வருகின்றார். இவரது இரு சிறுகதை தொகுதிகள் வெளிவந்துள்ளன. எல்லாமாக இருபத்தி மூன்று கதைகள் தொகுதிகளில் இடம்பெற்றுள்ளன. ஏனையவை சஞ்சிகைகளிலும் பத்திரிகைகளிலும் வெளிவந்த போதும் அவை நூலிருப்பெறும் போது இவரது இத்துறை பற்றி முழுமையான பரிமாணத்தையும் காண உதவும். கால தரிசனம் என்னும் கதை தொகுதியில் இடம்பெறும் கதைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டுக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டுக்கும் இடைப்பட்ட காலப்பகுதியில் எழுதப்பட்டவை ஆகும். இவை யாழ்ப்பாணம், கொழும்பு, மலையகம் என்பவற்றை களமாக கொண்டவையாகும். இக்கதைகள் மூலம் அக்கால சமூக மாற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பிரதிபலித்துள்ளார். அல்சேசனும் ஒரு பூனைக்குட்டியும் தொகுதியில் இடம்பெறும் கதையில் பெரும்பாலானவை எண்பதுகளுக்கு பின் இனமோதல் உக்கிரம் பெற்ற காலப்பகுதியை சேர்ந்தவை. அல்சேசனும் ஒரு பூனைக்குட்டியும் இன முரண்பாட்டின் குறியீடாகின்றது. பேரினவாதிகளின் மனோபாவத்திற்கும் செயல்களுக்கும் அல்சேஷனும், பேரினவாதிகளுக்கு பணிந்து ஓடி மறைந்து இனி தப்ப முடியாது என்ற நிலையில் எதிர்க்க துணிந்த சிறுபான்மை மக்களின் நிலைக்கு பூனைக்குட்டியும் குறியீடாகின்றன. அத்தோடு சோதனை, கருவறையில் தப்பிய கூர்ப்பு ஆகிய கதைகளும் இனமோதல்களின் கொடுமைகளை யதார்த்தமாக விளக்குகின்றன. தேநீர் கடை பிரவேசம், ஆலய பிரவேசம் என்பன குறிப்பிடத்தக்கன. மாவிட்டபுரத்து கோவில் நுழைவு போராட்டம் சிலரை காவு கொண்டதோடு பலரது கவனத்தை ஈர்த்தது. இதனால் சாதியம் கலை இலக்கியங்களில் இடம்பெறலாயிற்று. ஞானசேகரனின் கதைகளிலும் இப்பாதிப்பினை காணலாம். உள்ளும் புறமும் எங்கோ ஒரு பிசகு என்பன சாதி வெறிக்கு எதிராக எழுதப்பட்ட கதைகளாகும். இவரது காலதரிசனம் சிறுகதை தொகுதிக்கு அணிந்துரை எழுதிய பேராசிரியர் கானா கைலாசபதி, இவரது கதைகளில் மிகையுணர்ச்சி மிகவும் குறைவாகவே காணப்படுகிறது. இது இலக்கிய நலத்திற்கு உதவும் பண்பாகும். மேலும் இளம் எழுத்தாளரின் பலரின் முற்பட்ட முயற்சிகளில் எடுப்பாக தோன்றும். பின்பற்றும் இயல்பு, வார்த்தை ஜாலம், வீண் அலங்காரம், பகட்டு சமத்காரம், உத்தி பித்து என்பனவும் இவ்வாசிரியரிடத்து காணப்படாமை மகிழ்ச்சிக்குரிய ஒன்றாகும் என குறிப்பிட்டுள்ளார். திரு ஞானசேகரம் அவர்கள் கதைகளின் உள்ளடக்கத்தில் மட்டுமன்றி உருவ அமைதியிலும் தீவிர கவனம் செலுத்தியுள்ளமையே அநேகமாக அவரது எல்லா கதைகளிலும் காண முடிகிறது. உள்ளடக்கங்களுக்கேற்ற மிக பொருத்தமான தலைப்புகள், உயிர் துடிப்பு மிக்க நடை, மிக பொருத்தமான கதை திருப்பங்கள், சிந்தனையை தூண்டும் முடிவுகள், பண்பு நலனை வெளிப்படுத்தும் பாத்திர வார்ப்புகள், உவமை பிரயோகங்கள், கச்சிதமான வர்ணனைகள் முதலியன அவரது கதைகளுக்கு தனி சோபையை அளிக்கிறது என்பர் பேராசிரியர் கானா அருணாசலம். பத்திரிகையும் பதிப்பகமும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் ஞானம் பதிப்பகத்தை ஆரம்பித்த ஞானசேகரன் சிறந்த படைப்பாளிகளின் படைப்புகளை நூலுருவாக்கும் முயற்சியில் ஈடுபட்டதோடு இதுவரை நூலுருவாக்க முடியாத நிலையிலிருந்தவர்களது ஆக்கங்களை நூலுருவில் வெளிக்கொண்டு வரவும் உதவினார். ஞானம் பதிப்பகத்தின் மூலம் வெளிவந்த ஏழு நூல்களில் அண்டனி ஜீவாவின் அக்கினிப்பூக்கள் என்ற நாடக நூல் அரசு சாகித்ய விருதினை பெற்றதோடு கவிஞர் கே வெள்ளைச்சாமியின் குறிஞ்சி நாடன் கவிதைகள் மத்திய மாகாண சாகித்ய மண்டல பரிசை பெற்றது. இவரது ஞானம் கலை இலக்கிய சஞ்சிகை தொடர்ந்து வெளிவருவது குறிப்பிடத்தக்கது. நிறைவாக ஒரு சிறந்த படைப்பாளிக்குரிய அத்தனை அம்சங்களும் ஞானசேகரனுக்கும் பொருந்தும். வெறும் வார்த்தை விளையாட்டாக இல்லாமல் இவரது படைப்புகள் வாழ்க்கையை நம் முன்னே வைக்கின்றது. அவற்றை விளக்குவதற்கும் கற்றுணர்ந்து தவறுகளை தவிர்க்க முயல்வதும் வாசகர்களுக்குரியது. ஞானசேகரன் தனது படைப்புகளில் வேண்டுமென்றே வலிந்து கட்டிக்கொண்டு ஒரு முடிவை திணிக்க முற்படவில்லை அல்லது வாசகர்களை சோம்பேறிகளாக மாற்றவும் முயலவில்லை. இவரது எழுத்துக்கள் அனைத்தும் வாழ்க்கையின் அலசல்கள் எனினும் வரலாறாக விலக்கிவிட்டு செல்ல முயலவில்லை. நாவல்களின் நடையில் இருக்கும் வேகம், கதையை நகர்த்தும் திறன், நாவலோடு நாவலின் நிகழிடங்களை அவற்றின் பின்புலங்களோடு விளக்குதல் யாவும் இயல்பாகவும் அவசியமானதாகவும் உள்ளன. சாதி முரண்பாடுகள் சமூகத்தை குலைத்துவிடும் என கருதும் இவர் இன முரண்பாடுகளை தீர்ப்பதிலும் இன ஒற்றுமையை வளர்ப்பதிலும் படைப்பாளி முனைப்பாக செயல்பட வேண்டுமென்ற கொள்கையுடையவர். மலையக மக்கள் இன ஒடுக்கல் சுரண்டல்களிலிருந்து மீள கல்வியறிவு அவசியம் என சுட்டிக்காட்டுகின்றார். வறுமை ஒழிப்பு, சமூக அந்தஸ்து உயரவும் தொழிலாளர்கள் தமது இருப்புகளை சரி செய்து கொள்வதோடு தம்மை சுற்றி படர்ந்துள்ள நச்சு வலைகளை அகற்ற முயல்வதோடு சுயமாக சிந்திக்கவும் வேண்டும் என்கிறார். சுய எல்லைகள் கொண்ட ஞானசேகரனின் படைப்புலகம் எந்த எல்லைக்கும் உட்படாதது. நன்றி.